ஹாய் மக்களே, welcome to Vasavlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஃபீல்ட்ஸ், அதாவது Little India, most famous place in Malaysia அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து இங்கே இல்லாத பொருளே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னும் போது நமக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்றது வந்து நம்ம லிஸ்ட் போட்டு வச்சனாலும் இங்கே எல்லாமே அது கிடைக்கும். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு வரணுன்ற அவசியமும் கிடையாது. இப்போ அதுக்கு முன்னாடி இங்கே தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக நான் வந்து லாஸ்ட் வீக் வரும்போதே இங்கே வந்து டென்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே என்ன இருக்கும் அப்படின்றது நான் அங்கே விசாரித்தேன். அப்போ தான் சொன்னாங்க, இங்கே வந்து தீபாவளி டைமில் பஜார் மாதிரி போடுவாங்கம்மா, நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வந்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானுமே இந்த வாரம் வரணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த வாரம் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, நம்ம டி நகர் உள்ள என்ட்ரி ஆனால் இல்லை பாண்டி பஜார் உள்ள என்ட்ரி ஆனால் நமக்கு எப்படி இருக்கும், அங்கங்கே ஸ்டால் மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பரு, அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து கிளாத் அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போக போக என்னென்ன இருக்கும் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. சரி நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு நிறைய பெங்காலி ஐட்டம்ஸு, அப்புறம் இந்தியன் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸு, பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து நிறைய டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான திங்ஸு, வீட்டு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து நம்மளோட பூஜை அறையை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம என்னதான் வீட்டில் நிறையா துணி இருந்தாலும் நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கே ஒரு புது துணி எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆசை வந்து நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். ஏன்னா வந்து 10 ரிங்கிட்டு 20 ரிங்கிட்டுக்குமே வந்து ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது ட்ரெஸ்ஸஸ்லாம். இப்போ நமக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங் நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 100லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருக்கவங்க கிட்ட வாங்கணும் அப்படின்னா 10 ரிங்கிட்டு 20 ரிங்கிட்லேயே நமக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நமக்குமே அது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். சரி ஓகே, நம்ம ஷாப்பிங் அப்புறம் பண்ணலாம், ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் ஸ்டால் உள்ள முன்னாடி நின்றுட்டோம். அந்த பாட்டிம்மா வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் வந்து அந்த வீடியோ கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நிறையா பேசினாங்க. தமிழ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் தெரியல. பட் இருந்தாலுமே அழகாக பேசினாங்க. அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்ற விதமும் நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஐஸ்கிரீமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக இருந்தது. அதை எல்லாருமே சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு இருந்தது. அப்புறம் என் பாப்பாவும் நானும் அதை நான் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம ஒரு புது பிளேஸ்க்கு வரோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே வந்து இங்கே வந்தால் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்து இங்கே நான் வந்து இதோட நான் தேர்ட் டைம் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். பட் இருந்தாலுமே வந்து அங்கே உள்ளவங்க எல்லாருமே வந்து தமிழ் பேசுவாங்க, தமிழ் சாங் கேட்கும். ஸோ அதெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்ப வந்து அப்படியே ஹாப்பியாக இருக்கும்.
ஒரு வழியா என் பொண்ணு வந்து ஐஸ்கிரீம் என்கிட்ட இருந்து பிடுங்கி அவளே அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, அவள் சாப்பிட்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருந்தது. என்னென்ன ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றதும் நான் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் உங்களுக்கு சாம்பிளுக்காக வந்து ஸ்வீட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கொடுத்தாங்க அங்கங்கே. நம்ம அதை ஒவ்வொரு கையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டாலே நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாகிடும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னென்ன ஸ்டால் போடுறாங்கன்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு இருந்தது. அந்த மாதிரி ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் லெக்கின்னு, அப்புறம் டிஷர்ட்டு, கேர்ள்ஸுக்கு தேவையான இன்னர் வேர்ஸு, அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கு தேவையான இன்னர் வேர்ஸு, அதுக்கப்புறம் ஷூஸு, அதுக்கப்புறம் வந்து டாய்ஸு, மெயினாக பசங்களுக்கு தேவையான டாய்ஸு, அப்புறம் தீபாவளிக்கான கிராக்கர்ஸு எல்லாமே இருந்தது. இது ஃபஸ்ட் டைம் என்னோட தீபாவளி இங்கே நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன். ஸோ நான் இந்தியாவுக்கு என்னால் போக முடியாத சுச்சுவேஷன்றதுனால எனக்கு வந்து இந்த மலேசியா தான் வந்து இப்போ தலை தீபாவளி அப்படி சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே கொண்டாட போகிறோம் தீபாவளியை. இங்கே எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன் கண்டிப்பாக. நம்ம இந்தியாவில் எப்படி தீபாவளி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வீக்கே நாங்கள் வந்ததுனால வந்து இந்த கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக கூட்டம் அதிகமாகிடும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இந்த வீக் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எதுவும் எடுக்கலை, நாங்கள் நெக்ஸ்ட் வீக் வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நாங்கள் வந்து இது போட்டிருப்பாங்களா இல்லையான்ற ஒரு இதில் தான் வந்தோம். சரி ஜஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா வீடியோ மட்டும் ஃபஸ்ட்டு எடுப்போம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் கூட்டமாக இருந்ததுன்னா சுத்தமாக இந்த வீடியோ கூட என்னால் எடுத்திருக்க முடியாது. பட் எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. நம்ம போய் நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா கூட அவங்க வந்து ஜஸ்ட் வந்து அதை நமக்கு வந்து காட்டுறது, இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. நம்ம ஊரில் பூ மார்க்கெட்லாம் போனால் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க இல்லையா, அதே ஃபீலிங் தான் எனக்கு இங்கே இருந்தது. எல்லாருமே எங்கள் கடைக்கு வாங்க எங்கள் கடைக்கு வாங்கன்னு எல்லாரும் மாறி மாறி கூப்பிடும்போது நமக்கு அந்த இடத்துக்கு போகும்போதே வந்து ஐயோ நம்மளை கூப்பிட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு மாதிரி தான் எண்ணமாக இருந்தது. பட் இருந்தாலும் வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே வந்து நம்மளை வந்து welcome பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. இப்போ நம்ம Malaysiaல இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம தீபாவளிக்கு என்னடா பண்ண போகிறோம், நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் யோசித்தேன். ஸோ இங்கேயே வந்து கிராக்கர்ஸ் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அது எனக்கு தெரியல. நம்ம வந்து அன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்து வெடிக்கும் போது தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 40லேருந்து 50 ஸ்டால்ஸ் கிட்ட இருக்கும். நான் போகிற வழி ஃபுல்லாகவே ஸ்டால்ஸ் தான் போட்டிருந்தாங்க. சரி ஓகே நம்ம ஷாப்புக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பு நான் எப்பவும் வாங்குற ஷாப்பே அது எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஷாப்புக்கு வெளியிலுமே வந்து ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்களே ஷாப் ஓனர்ஸுமே வந்து வெளியில வந்து அவங்களோட திங்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வெளியில வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு திங்ஸ் நிறையா வாங்குவாங்கன்றதுனால உள்ள இருக்க பொருள்லாம் வெளில வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் உள்ள இன்னுமே ஸ்டாக் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி ஸ்பேஸ்லாம் விட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து மளிகை சாமான் மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ராசரிஸ் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். அந்த பில் போடுறதுக்குள்ளேயுமே வந்து செம்ம ரஷ்ஷாக இருந்தது. ஸோ எங்களுக்கே அது ஒன்று விட்டு ஒன்று வாங்குற மாதிரி தான் இருந்தது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படா ஸ்டால் போடுவாங்க அப்படின்ற மாதிரி யாராவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 20 டேஸ் பிஃபோரே வந்து தீபாவளி பஜார் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் லாஸ்ட் வீக் வரும்போது அது வந்து ஓப்பனில் இல்லை. அப்போ தான் வந்து ப்ராசஸே பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அது வந்து ஸ்டால்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இது மாப்பிள்ளை சம்பா, இது கருப்பு கவுனி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பாரு.
ஏய், கருப்பு கவுனி வரேன்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை பத்தியா? இது வீடியோ போடுறியா? மட்டை ரைஸ்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கருப்பு கவுனி.
பக்கத்தில் இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி.